மேச ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் வண்டி வாகனத்தில் வந்து போகிறப்ப கவனமாக வந்து போகணும். அதை மட்டும் சில தடைகள் வரும். அதெல்லாம் சில தடைகள் மட்டும் தான் வரும். மற்றபடி எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இன்னைக்கு ராசி ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்கள் உடம்புல அஜீரண கோளாறு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் டென்ஷன் இருக்கும். இன்னைக்கு திடீர்னு பயணம் போவீங்க. டைம் யதார்த்தமாக இருக்காதீங்க. இன்னைக்கு எதா இருந்தாலும் ரகசியமாக வச்சுங்க. இன்னைக்கு ராசி நிறம் கரும்பு நிறம். ராசி அன்பர்களே, இன்னைக்கு கணவன் மனைவி ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தருக்கு தேவையில்லாத வந்து டென்ஷனு அது குழப்பங்கள் இருக்கும். காசு பணம் தாராளமாக புழங்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் வயலட் நிறம். கடக ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் வந்து டிராவல் வந்து பண்ணுறப்ப வெளியில வந்து சாப்பிடாம இருங்க. ஏன்னா ஃபுட் பாய்சனு இல்லை வயிற்றுல எதுவும் பிரச்சனை இல்லை வந்து லூஸ் மோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தெரியாத எதிரிகள் உங்களை சுற்றிட்டே இருப்பாங்க. அதே கொஞ்சம் வந்து கவனமாக இருந்துக்குங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு. சிம்ம ராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்க குழந்தைய நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்க குழந்தைக்கோ இல்லை உங்களுக்கு வந்து உடம்பு சரியாமல போகலாம். இல்லைன்னா ஜுரம் இல்லை வைரஸ் இன்ஃபெக்ஷன் அதான் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்துங்க. இதே துளசி இலையோ இல்லை வந்து துளசி தண்ணியோ அதெல்லாம் குடிக்கும். இன்னைக்கு ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசி அன்பர்களே, இன்னைக்கு ரத்த சொந்தம் மூலமாகவோ ஏதாச்சும் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தேவையில்லாத எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க, பிரச்சனை போகாதீங்க. அதே மாதிரி தான் பிபி கூட சாப்பிடுவாங்க, கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க. அதே மாதிரி தான் நீங்கள் இப்போ படிச்சிட்டு இருக்கீங்க ஸ்கூலோ காலேஜோ அப்படின்னா நீங்களும் கொஞ்சம் இது வந்து கவனமாக இருங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு கண்ணு மூக்கு இல்லை தலை அதில் ஏதாச்சும் பிரச்சனை வந்து வந்து சால்வ் ஆகும். அதே மாதிரி தேவையில்லாமல் டென்ஷன் போடுவீங்க. அதனால கோவம் வரும். உங்கள் வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு கூட நினைப்பீங்க. இல்லை நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்னைக்கு தேவையில்லாமல வீட்டில் உள்ள மூத்த பெண்களுக்கு கூட எல்லாருக்கும் பாதிப்பு வந்து ஏற்படும். அதே மாதிரி பேச்சை குறைக்கணும். பேச்சினால பெரும் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு செலவு கட்டுக்கடாமல் போகும். இன்னைக்குள்ள ராசி நிறம் ரோஸ் நிறம். தனுசு ராசி நண்பர்களே, இன்னைக்கு டென்ஷன் ப்ரெஷர், அப்புறம் வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு வந்து உடம்புல பாதிப்பு. அது மட்டும் எப்படி நீங்கள் எது போனால் தடுக்கி வந்து விடலாம், இல்லை மயக்கம் வந்து விடலாம். அதனால கொஞ்சம் பார்த்து நீங்கள் டென்ஷன் ஆகாமல் இருந்துக்கோங்க. இன்னைக்கு வந்து தீயினால ஏதாச்சும் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்காது, பார்த்து. இன்னைக்குள்ள நிறம் கரும்பச்சை நிறம். ராசி அன்பர்களே, இன்னைக்கு தேவையில்லாத டென்ஷன், அதே மட்டும் உடம்புல முக்கியமான இடத்துல ஏதாச்சும் வந்து பிரச்சனை வந்து அது சால்வ் ஆகும். நீங்கள் இன்னைக்கு எப்படின்னா பணம் வந்து கட்டுக்கடாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் டென்ஷன் பண்ணாமல் இருங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் பச்சை நிறம். கும்பராசி நண்பர்கள், இன்னைக்கு கை காலில் வந்து அது பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரியவங்க சொல்கிறத கேட்கணும், அவங்க சொல்கிறத எடுத்து பேசக்கூடாது. இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். மீனராசி அன்பர்களே, இன்னைக்கு வம்புக்கு வந்து இருப்பாங்க, அதுக்கெல்லாம் போகாமல் இருப்பது நல்லது. அதை விட இன்னைக்கு ஏகப்பட்ட டிப்ரெஷனில் இருப்பீங்க. இப்போமா இல்லை இந்த வந்து வேலையை விட்டு போயிடுவாங்கன்னு இருப்பீங்க. அதே மட்டும் வேலையில் ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்கும் இன்னைக்கு உங்களுக்கு. இன்னைக்குள்ள நிறம் பச்சை நிறம்.